திருமண நிகழ்ச்சியை கர்த்தர் ஆசீர்வதிக்கவும் துவக்க ஜெபமாக ஓலப்பட்டியில ஊழியம் செய்கிற பாஸ்டர் ஆரோக்கியராஜ் ஐயா அவர்கள் தொடக்க ஜெபம் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வல்லவரும் நல்லவரும் கிருபை உள்ளவரும் மாறாதவரும் மகிமைக்கு பாத்திரரும் அன்பு நேசருமாகிய நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் வழியாக இந்த ஆரம்ப ஜெபத்தை நாம் ஜெபிப்போம். எல்லோரும் கண்களை மூடி ஜெபிப்போமாக. வல்லமையும் கிருபையும் நிறைந்த மகா பரிசுத்தமுள்ள அன்பின் ஆண்டவரே, இந்த திருமணத்தை நீர் வந்து நடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் உம்மை வரவேற்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால நீங்கள் கானா ஒரு கல்யாணத்திற்கு போயிருந்தீங்க. அங்கே அநேகமான ஜனங்களுக்கு மத்தியில் குறைவு ஏற்பட்ட போது அந்த சாதாரண தண்ணீரை ரசமாக மாற்றினீங்க. அதுபோல் இந்த கல்யாணத்திலேயும் நீங்கள் வந்து இந்த தம்பதிகளை, வந்திருக்கிற ஜனங்களை நீங்களே நடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால இந்த திருமணத்தை ஒழுங்குபடுத்தின தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் பரிசுத்த ஆவியானவரே, உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். நீங்களும் உங்கள் தேவ தூதர்களும் வந்து நீங்களே நின்று நடத்தும்படி உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள தேவன் துவக்கம் முதல் முடிவு பரியந்தம் நடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
இப்பொழுது ஒரு பாடல் பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். நம்முடைய தெய்வம் இயேசுவல்லால் இந்த நானிலத்தில் வேறு தெய்வம் இல்லை. நம்முடைய தெய்வம் இயேசுவல்லால் இந்த நானிலத்தில் வேறு தெய்வம் இல்லை. கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியமுள்ளது எனப்படுமாம். கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியமுள்ளது எனப்படுமாம். நம்முடைய தெய்வம் இயேசுவல்லால் இந்த நானிலத்தில் வேறு தெய்வமில்லை. நம்முடைய தெய்வம் இயேசுவல்லால் இந்த நானிலத்தில் வேறு தெய்வமில்லை. கச்சிலை பேசுமோ வாய் திறந்து நம் கர்த்தரேசு என்றும் ஜீவிக்கிறார். கச்சிலை பேசுமோ வாய் திறந்து நம் கர்த்தரேசு இன்று ஜீவிக்கிறார். நம்முடைய தெய்வம் இயேசுவல்லால் இந்த நானிலத்தில் வேறு தெய்வம் இல்லை. நம்முடைய தெய்வம் இயேசுவல்லால் இந்த நானிலத்தில் வேறு தெய்வம் இல்லை. மறப்பானோ தாய் தன் பாலகனை நான் மறப்பதில்லை என்றும் அன்பு தெய்வம். மறப்பானோ தாய் தன் பாலகனை நான் மறப்பதில்லை என்றும் அன்பு தெய்வம். நம்முடைய தெய்வம் இயேசுவல்லால் இந்த நானிலத்தில் வேறு தெய்வம் இல்லை. நம்முடைய தெய்வம் இயேசுவல்லால் இந்த நானிலத்தில் வேறு தெய்வம் இல்லை. நம்ம எல்லாரும் கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். ஒரு 5 நிமிடம் எல்லாரும் கண்களை மூடி பரலோகத்தின் தேவன் இறங்கி இந்த தம்பதிகளை ஆசீர்வதிக்கவும் உறவினர்களை ஆசீர்வதிக்கவும் தேவன் கிருபை செய்யும்படியாக ஆண்டவரை நோக்கி பார்ப்போமாக. எங்கள் பரலோக பிதாவே, கிருபையுள்ள தேவனே, இரட்சகரே, கன்மலையே, கோட்டையே, அடைக்கலமானவரே, ஆலோசனை கர்த்தரே, வல்லமையுள்ள தெய்வமே, நித்திய பிதாவே, சமாதான பிரபுவே, மாறாதவரே, நேச பிதாவே, கடந்த காலமெல்லாம் எங்களை கண்ணின் இமை போல பாதுகாத்து ஆதரித்து இந்த 2024ஆம் ஆண்டு புது வருஷத்தை காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்த மகத்தான கிருபைக்காக கோடா கோடி நன்றி சொல்கிறோம். அருமையான இந்த தம்பதிகளை உலகத் தோற்றத்துக்கு முன்பதாகவே நீர் முன் குறித்து இந்த ஏற்ற நேரத்தில் எங்களுக்கு அருமையான மணமக்களாக எங்களுக்கு தந்ததுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கானாவூர் கல்யாணத்திலே நீர் செய்த அற்புதம் எங்கள் திருமண நாட்களிலும் இந்த நாளிலும் நடந்து ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. எங்களிலே காணப்படுகிற குறைகள் குற்றங்கள் எல்லாம் மன்னித்து நீர் எங்கள் மேல் ஆசீர்வாதம் கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நிகழ்ச்சிகள் எல்லாவற்றிலும் உம்முடைய ஆசீர்வாதம் தங்குவதாக. சகல கனமும் மகிமையும் துதியும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். விலையேற பெற்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இப்பொழுது வேத பாடம் வாசிக்க சகோதரர் சுரேஷ் அவர்கள் இங்கே நம் மத்தியிலே வேதாகமத்திலிருந்து ஒரு பகுதியை வேத பாடமாக வாசிப்பார்.
வீடியோக்கவா?
யோவான் 2ஆம் அதிகாரம் 1-11 முடிய. மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட கண்டபோது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன? என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க 6 கற்சாடிகள் அங்கே வைத்திருந்து, இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாலிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அந்த திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்த திராட்சை ரசத்தை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருக்கிறீரே என்றான்.
தாத்தா யூடியூப்ல போடணுமா?
இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானாவூரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள்.
பசங்க இருக்குவா?
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாக.